வணக்கம். இன்று அருள்மிகு மாசிலாமணீஸ்வரர் உடனுறை அருள்மிகு கொடியிடை அம்மன் திருக்கோயிலை பற்றி அறியலாம். சென்னையின் புறநகர் பகுதியான thirumulaivoyil இக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயில் நுழைவு வாயில் தெற்கு நோக்கி ஆறு நிலை கொண்ட அலங்கார கோபுரத்தோடு அமைந்துள்ளது. நுழைவு வாயிலுக்கு முன்னால் பதினாறு கால் மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்தில் செதுக்கப்பட்டுள்ள புடைப்புச் சிற்பங்கள் வெகுவாக ஈர்க்கின்றன. இக்கோயில் காலை ஆறு முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். குறிப்பாக பௌர்ணமி தினங்களில் காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோயில் திறந்திருக்கும். இக்கோயிலின் தலவிருட்சம் முல்லை மரமாகும். இக்கோயிலின் தீர்த்தம் கல்யாண தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. மூலவர் மாசிலாமணீஸ்வரர், அம்மன் கொடியிடை நாயகி. இக்கோயில் சோழர் காலத்து கோயிலாகும். சோழர்களின் கட்டிட வடிவமைப்பான யானையின் பின்பக்க வடிவில் கருவறை மண்டபம் அமைந்துள்ளது. இத்தலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. பல்வேறு காலகட்டங்களில் சோழ, பாண்டிய மற்றும் விஜயநகர மன்னர்களால் இக்கோயில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு நோக்கிய சன்னதியில் சுயம்பு மூர்த்தியாக சதுர பீட ஆவுடையார் கொண்டு லிங்கத் திருமேனியாக காட்சியளிக்கிறார். லிங்கத்தின் மேற்புறத்தில் வாளில் வெட்டுப்பட்ட அடையாளம் இன்றும் உள்ளது. இதனால் மாசிலாமணீஸ்வரர் குளிர்ச்சி வேண்டி எப்போதும் சந்தன காப்பிலேயே காட்சி தருகிறார். வருடத்திற்கு ஒரு முறை சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தன்று மட்டும் பழையதை நீக்கி புதிய சந்தன காப்பு சாத்தப்படுகிறது. அப்போது நிஜ திருமேனியுடன் காட்சி தருவார். நந்திதேவர் சிவபெருமானை நோக்கி இல்லாமல் கோயில் வாசலை நோக்கி திரும்பியுள்ளார். மன்னன் போருக்கு செல்லும் போது nandhi அவருக்கு துணையாக புறப்படும் நிலையில் இவ்வாறு அமைந்துள்ளார். கிழக்கு நோக்கிய தனி சன்னதியில் கொடியிடை நாயகி அருள்பாலிக்கிறாள். கிரியா சக்தியாக, அதாவது செயல்பாட்டு சக்தியாக திகழ்கிறார். இவரை வணங்கினால் எதையும் சாதிக்கும் ஆற்றல் ஏற்படும் என்பது உறுதி. மேலூர் திருவுடையம்மன் இச்சா சக்தியாகவும் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் ஞான சக்தியாகவும் உள்ளனர். பௌர்ணமி அன்று இம்மூவரையும் ஒரே நாளில், அதாவது காலையில் திருவுடையம்மன், மதியம் வடிவுடையம்மன், மாலையில் கொடியிடையம்மனை வழிபட்டால் காசி ராமேசுவரம் சென்று வந்த பலன் கிடைக்கும். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. வசிஷ்ட முனிவர் இத்தலத்தில் தவம் செய்து தெய்வீக பசு காமதேனுவை பெற்றார் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. இக்கோயிலில் நவகிரகங்களுக்கு தனி சன்னதி கிடையாது. ஏனெனில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நவகிரகங்களும் கொடியிடை நாயகியை வணங்கியதாக ஐதீகம்.
தல வரலாறு. ஓணன், வாணன், காந்தன் ஆகிய குறும்பர்களால் தொண்டை நாட்டு அரசன் தொண்டைமான் தோல்வியுற்றான். தோல்வியடைந்த தொண்டை மன்னன் தனது யானையில் திரும்பிக் கொண்டிருந்த போது யானையின் கால்கள் முல்லை கொடியில் சிக்கிக் கொண்டன. யானையை விடுவிக்க தொண்டை மன்னன் தனது வாளினால் முல்லை கொடிகளை வெட்டினான். அப்போது வெட்டுப்பட்ட இடத்திலிருந்து ரத்தம் பீரிட்டு வந்தது. அங்கு ஒரு சிவலிங்கம் இருப்பதை மன்னன் கண்டான். இறைவன் லிங்கத்தை வெட்டிவிட்டதாக வருந்தி தனது வாளாலேயே கழுத்தை வெட்டி மாய்த்து கொள்ள துணிந்தான். அப்போது சிவபெருமான் கொடியிடை நாயகியோடு தோன்றி, மன்னனே, வாளால் வெட்டுண்டாலும் மாசிலா மணியாக இருப்போம், வருந்தாதே, நீ nandhi யின் துணையுடன் போர் செய்து வெற்றி பெறுவாய் என்று அருளினார். அம்பாள் கொடியிடை நாயகி nandhi தேவருக்கு சக்தி வாள் ஒன்றை தந்தருளினார். nandhi தேவரின் துணையுடன் தொண்டை மன்னன் மீண்டும் போர் செய்து அசுரர்களை வென்றான். அசுரர்களை வென்று அவர்களின் புழல் கோட்டையில் இருந்து இரண்டு வெள்ளெருக்கு தூண்களையும் பைரவரையும் வெற்றி காணிக்கையாக கொண்டு வந்து இறைவன் மாசிலாமணீஸ்வரர் மற்றும் கொடியிடை அம்மனுக்கு இவ்விடத்தில் கோயில் எழுப்பினான். இன்றும் அந்த வெள்ளெருக்கு தூண்கள் கருவறை வாசலில் காணலாம். பிற முக்கிய சன்னதிகள்: அருள்மிகு தட்சிணாமூர்த்தி, அருள்மிகு சோழபுரீஸ்வரர் சிவலிங்கம், மாணிக்க வாசகர், நடராஜ பெருமாள், சிவகாமி அம்பாள், அருள்மிகு கணபதி, அருள்மிகு வள்ளி தேவசேனையுடன் முருகன் உள்ளனர். இக்கோயில் மன அமைதி, செயல்களில் வெற்றியை அள்ளித்தரும் ஒரு புண்ணிய பூமியாகும். இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனின் பரிபூர்ண ஆசையை பெற்று வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் அடைய அன்புடன் அழைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை ஷேர் செய்யுங்க. நன்றி. வாழ்க வளர்க.